மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். பாஜகவினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் இந்தியாவினுடைய மிக முக்கியமான நடிகைகளில் ஒருவராக இருக்கக்கூடிய கங்கனா ரணாவத் எங்கே அப்படிங்கிறது யாருக்காவது தெரியுமா? எல்லாரும் ஊடகங்கள் கேட்குறாங்க, கங்கனா ரணாவத் எங்கே? இமாச்சல் பிரதேசத்திலிருந்து அவர் பாராளுமன்ற உறுப்பினராக கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவருடைய பாராளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய பாஜக அலுவலகத்திற்கு அவர் இதுவரையிலும் செல்லவில்லை என்று சொல்லப்படுகிறது. அங்கு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட பாஜக கட்சியை சார்ந்த நபரே இன்னைக்கு புலம்பிட்டு இருக்கார். என்ன அப்படின்னா, பாராளுமன்ற உறுப்பினராக தேர்வு செஞ்சதுக்கு பிறகு கங்கனா ரணாவத்திற்காக இங்கே உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய பாஜக அலுவலகத்தில் மக்கள் தினமும் வந்து பல்வேறு திட்டங்களை நிறைவேற்ற கோரி கடிதங்கள் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் எங்கிட்ட எல்லாரும் வர்றவங்களாம் எங்கன்னா, கங்கனா எங்கே, கங்கனா எங்கே, கங்கனாவுக்கு தானே நாங்கள் வாக்களித்தோம், ஏன் கங்கனா இந்த இங்கே தொகுதிக்கு வர்றதில்லை அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறதுன்னே தெரியலன்னு பாஜகவுடைய நபரே சொல்கிறார். உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், ஸ்மிருதி இரானி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் பாஜகவினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் இல்லையா? இந்த ஸ்மிருதி இரானி என்று சொல்லக்கூடிய நபர் எப்படியெல்லாம் கடந்த ஐந்து வருடங்களில் இந்தியாவில் ஆடிக்கொண்டிருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அவருடைய ஆணவத்திற்கு அவர் போட்டியிட்ட அந்த தொகுதியை சார்ந்த மக்களை செருப்படி கொடுத்து வீட்டிற்கு அனுப்பிய நிகழ்வு எல்லாம் நம்ம பார்த்தோம். இன்றைக்கி ஸ்மிருதி இரானி எங்கேன்னே தெரியல இல்லையா? இப்போ ஏறத்தாழ கங்கனா ரணாவத் என்று சொல்லக்கூடிய நபரும் வந்து இன்றைக்கு அந்த மாதிரியான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதே கங்கனா ரணாவத் சீக்கிய மக்களையும் இந்தியாவில் இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகளையும் மிக மோசமாக பேசினார் என்பதற்காக விமான நிலையத்தில் வைத்து ஒரு பெண் காவல்துறை அதிகா காவல் துறையில் வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நபரால் கன்னத்தில் அறை வாங்கிய நிகழ்வை நம்ம பார்த்தோம் இல்லையா? அது மட்டுமா, நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவிற்கென்று தேசத்தந்தை கிடையாது அப்படின்னு மகாத்மா காந்தியை இழிவுபடுத்தினார் இல்லையா? அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்திரா காந்தி என்று சொல்லக்கூடிய இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான காரணகர்த்தாக்களில் ஒருவராக இருக்கக்கூடிய நபர், அவரை குறித்து சமீபத்தில் ஒரு திரைப்படம் பண்ணாங்க, எமர்ஜென்சி என்று சொல்லக்கூடிய திரைப்படம். அந்த திரைப்படம் அறுபது கோடி ரூபாயில் செலவில் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த படம் அவ்வளோ பெரிய டிசாஸ்டர், வந்ததும் தெரியல போனதும் தெரியல. ஏறத்தாழ ஒரு ஆறு கோடி ரூபாய் கூட இந்தியா முழுவதும் அந்த திரைப்படம் கலெக்ட் பண்ணலை, வசூல் செய்யலை அப்படின்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து ஒரு அதாவது மோடியினுடைய பிம்பம் எப்படி கடந்த பதினெண்டு வருடங்களில் சுக்கு நூறாக உடைந்து கொண்டிருக்கிறதோ, எவ்வளோ பெரிய வீழ்ச்சியை சந்தித்து கொண்டிருக்கிறதோ, அதே போன்று கங்கனா ரணாவத்தினுடைய திரைப்படங்களும் ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்து வருகின்றன. அவருடைய தேஜஸ் அப்படிங்கிற திரைப்படம் மிகப்பெரிய தோல்வி. கடந்த பத்து வருடங்களில் கங்கனா ரணாவத்தினுடைய ஒரு திரைப்படம் கூட சரியாக போகவில்லை. அதனால தான் அவங்க என்னன்னா இனிமேலாக அரசியலில் நேரடியாக ஈடுபட்டு ஏதாவது அரசியலில் பொறுப்புகள் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி தான் பாராளுமன்ற உறுப்பினராக போட்டியிட்டு இமாச்சல் பிரதேசத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். அது மட்டும் இல்லை, இப்போ இன்னொரு செய்தி வருது. இமாச்சல் பிரதேசத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பின்னர் கங்கனா ரணாவத் எத்தனை முறை பாராளுமன்றத்திற்கு சென்றிருக்கிறார்?
ம தங்களுடைய சொந்த தொகுதியை சார்ந்த மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து பேசுவதற்கும் தங்களுடைய மாநிலத்தினுடைய பிரச்சனைகளை பேசுவதற்கும் தான் பாராளுமன்றத்திற்கு மக்களால் அனுப்பி வைக்கப்படுகிறார். ஆனால் முதல்ல சில மாதங்கள் போயிருக்கிறார். அதன் பிறகு கங்கனா ரணாவத் போகவே இல்லை, முழுமையாக ஆப்சென்ட். நம்ம இங்கே ஊரில் பாமகவினுடைய அன்புமணி ராமதாசன் ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா, அவர் மாதிரின்னு வச்சுங்களேன். வடை சுடுறதுல இவங்கெல்லாம் கெட்டிக்காரங்க. ஆனால் மக்கள் பிரச்சனைகளை பேசுவதற்கு பாராளுமன்றத்தில் இவர்கள் செல்வதில்லை. முழுமையான ஆப்சென்ட் அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற தகவல் இன்றைக்கு வெளிவந்து கொண்டிருக்கிறது. அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு கட்டத்தில் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், எவ்வளவு அவதூறாக, எவ்வளவு பொய்களை, எவ்வளவு பெரிய மதவெறி பிரச்சாரங்களை நாம் வந்து தொடர்ந்து செய்கிறோமோ அதற்கு தகுந்தவாறு ஆர்எஸ்எஸ் வந்து பாஜகவில் சில முக்கியமான பொறுப்புகளை, பதவிகளை கொடுக்கும். இப்போ ஹிமந்த பிஸ்வ சர்மா, யோகி ஆதித்யநாத், ஏன் உங்களுக்கு நல்ல உதாரணம்னா இப்போ தமிழ்நாட்டில் ஒருத்தர் இருக்கிறான், இந்த பேராசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிறவன், ஒரு ஹோட்டலில் ஹலால் பற்றியெல்லாம் பேசினாலும் தெரியும் இல்லையா? அப்புறம் வாங்கி இன்றைக்கி தமிழ்நாட்டு மக்களால் எவ்வளோ பெரிய அளவில் மக்கள் இன்றைக்கி வறுத்தெடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் பார்த்துருப்பீங்க. அப்போ நிறைய பேசுகிறவங்களுக்கு பொறுப்பு கிடைக்கும். ஆனால் அதை தொடர்ந்து தக்க வைக்கணும், தொடர்ந்து தக்க வைக்கணும், மக்கள் மக்கள் பிரபலமாகவும் இருக்கணும். இது இல்லை அப்படின்னா பாஜக அவர்களை தூக்கி குப்பை கூடத்தில் போடும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் கங்கனா ரணாவத். ஏன்னா இந்த முறை பாராளுமன்ற உறுப்பினர் ஆக்கியாச்சு, நீ பேசுனதுக்கான உனக்கு சன்மானம் எல்லாம் நாங்கள் கொடுத்தாச்சம்மா, இனி பொத்திக்கிட்டு பேசாமல் போயிரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ ஸ்மிருதி இரானிட்ட எப்படி பேசாமல் நீ இரு, உனக்கு நீ பேசுனதுக்கு த கூடுதலான பொறுப்பெல்லாம் உனக்கு கொடுத்தாச்சு, நீ நீ அங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் காலம் செய்யக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நான் இந்த இடத்துல சொல்லணும். நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்தில் முதன் முதலாக பேசும்போது ஸ்டாண்டப் காமெடி அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்தார் இதே கங்கனா ரணாவத். ஆனால் காலம் மாறியது. ராகுல் காந்தி என்று சொல்லக்கூடிய அந்த மனிதர் பாராளுமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இன்றைக்கு உருவெடுத்திருக்கிறார். கங்கனா ரணாவத்தை காணலை. அப்போ இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், கங்கனா ரணாவத் என்று சொல்லக்கூடிய இமாச்சல் பிரதேசத்தில் உள்ள மக்களால் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட இந்த பெண்மணி வரலாற்றின் பக்கங்களில் எப்படி எழுதப்படும்? இவருடைய ஒன்றுமே இல்லை. மிக மோசமான ஒரு ஆட்சி இந்தியாவில் நடைபெற்று கொண்டிருந்த போது அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு ஒரு என்ன அவர்களுக்கு தோதுவான அரசியலையும் அதில் அங்கம் வகித்ததுமான ஒரு விஷயத்தை தான் கங்கனா ரணாவத் செய்தார் அப்படிங்கிறதாகத்தான் பொறிக்கப்படும் இல்லையா? நீங்கள் இந்தியாவுடைய வரலாறு எழுதும்போது நீங்கள் பாருங்கள், இன்னொரு நூறு வருடம் கழித்து பார்க்கும்போது இந்தியாவுடைய சுதந்திர இந்தியாவுடைய வரலாற்றிலேயே மிக மோசமான காலகட்டம் இந்தியாவில் எது அப்படின்னா அது மோடி அவர்கள் தலைமையிலான பாஜக ஆர்எஸ்எஸ்னுடைய ஆட்சி என்பதை நிச்சயமாக வரலாற்று ஆசிரியர்கள் எழுதப் போகிறார்கள். அதில் பங்கு கொண்டிருந்த கங்கனா ரணாவத்திற்கு என்ன இடம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டிய தேவையில்லை. எப்படியுமே பாஜக ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறது நல்லா கேட்டுங்க, அவர்களுக்கு தேவை என்றால் அவர்கள் பயன்படுத்தி கொள்வார்கள், இல்லை என்றால் கிள்ளுகிற மாதிரி தூக்கி வெளியே போட்டுருவாங்க. அதற்கான உதாரணம் தான் கங்கனா ரணாவத். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.